ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் உங்கள் லவ் லைஃப்பில் மூன்றாம் நபர் தலையீடு இருக்கா? நீங்கள் தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷனில் இருக்கீங்களா? உங்கள் லவ் லைஃப்பில் தேர்ட் பார்ட்டி இன்வால்மெண்ட் இருக்கா அப்படிங்கிறத தான் இன்றைக்கி ரீடிங்கில் பார்க்க போகிறோம். நிறைய பேர் இதை பற்றி ஒரு ரீடிங் போட சொன்னீங்க. லவ் லைஃபாக இருக்கட்டும், திருமண வாழ்க்கையாக இருக்கட்டும், பழைய மாதிரி என்னோடய நபர் என்கிட்ட இல்லை, என்னோடய பர்சன் என்கிட்ட பழைய மாதிரி அந்த கைண்ட் ஹார்ட்டடாக இல்லை, என்ன காரணமாக இருக்கும், மூன்றாம் நபர் தலையீடு இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டு ஒரு ரீடிங் போடுங்க அப்படின்னீங்க. ஸோ இன்றைக்கி நான் அந்த ரீடிங் பண்ணுறேன். ஓகே, இதுக்காக 3 pick a card மெத்தடில் தான் இந்த ரீடிங் நம்ம பண்ண போகிறோம். 3 பைல் வச்சுருக்கேன். Pile number 1, pile number 2, pile number 3. Okay, இந்த 3 பைலில் உங்கள் பர்சனை நல்லா நினச்சிக்கோங்க. உங்களை பற்றியும் உங்களோட பழைய நினைவுகள், நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தது, சந்தோஷமாக இருந்த தருணங்களை லைட்டாக ரீகால் பண்ணிக்கிட்டு இந்த 3 பைலில் ஏதாவது ஒரு பைலை சூஸ் பண்ணுங்கள். உங்கள் இன்ட்யூஷன் என்ன பைலை சூஸ் பண்ணுதோ அந்த பைலை சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ரீடிங்குள்ளே போகலாம். பைல் நம்பர் 1 சூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். 3 of Cups, Moon card, 5 of Pentacles, Justice. Okay, இந்த 4 கார்ட்ஸ் இருக்குது. இந்த கார்ட்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த உறவில் வந்து ஒரு மூன்றாவது நபர் இருக்கிறதுக்கான கண்டிப்பாக தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷன் இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஓகேங்களா? 3 ஆஃப் கப்ஸ் இருக்குது, மூணு எனர்ஜியும் இருக்குது, அதே மாதிரி 5 ஆஃப் பென்டக்கிள்ஸ், ஜஸ்டிஸ் எல்லாமே இருக்குது. இதில் வந்து கண்டிப்பாக தேர்ட் பார்ட்டி இன்வால்மெண்ட் இருக்கிறதுக்கான சான்சஸ் ஆர் மோர். ஓகே, அதே மாதிரி உங்களோட பார்ட்னர் வந்து இப்போ ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட் ஆஃப் மைண்டில் இருக்காங்க. மூணு கார்டு சொல்கிறது அதுதான். உங்கள் பார்ட்னர் இப்போது ஒரு ரொம்ப கன்ஃபியூஷன் ஸ்டேட் ஆஃப் மைண்டில் இருக்காங்க. அவங்க வந்து அவங்களுக்குள்ளேயே இந்த ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு குழப்பம் இருக்குது. அதே மாதிரி ஒரு இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஏமாற்றமும் இருக்குது, ஒரு எமோஷ்னல் நெக்லெக்ட்டும் இருக்குது அப்படிங்கிறதும் இந்த கார்ட்ஸ் மூலயமா தெரியுது. ஸோ உங்கள் பர்சன் உங்களை ஏமாற்றிருக்காங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. அதே மாதிரி உங்கள் பர்சன் இப்போது அந்த தேர்ட் பார்ட்டியை பற்றி ஓரளவுக்கு உங்கள் பர்சனுக்கு தெரிய வந்திருக்கு. இப்போ யாரை சூஸ் பண்ணுறதுன்னு தெரிய முடியாமல், யாரை மெயின்டைன் பண்ணுறது அப்படின்னு தெரியாமல், ஒரு நியாயமான முடிவை எடுக்க முடியாமல் ரொம்ப குழம்பி இருக்கிறது மாதிரியான ஒரு எனர்ஜி தான் இந்த பைல் நம்பர் 1ல் தெரியுது. ஸோ நீங்கள் பைல் நம்பர் 1 செலக்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்கள் பர்சன் கண்டிப்பாக தேர்ட் பார்ட்டி, உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் கண்டிப்பாக தேர்ட் பார்ட்டி இன்வால்மெண்ட் இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. உங்கள் பர்சன் ரொம்ப குழப்பத்தில் இருக்காங்க. யாரை சூஸ் பண்ணுறது, உங்ககிட்ட வரதா இல்லை இன்னொரு பர்சன் தேர்ட் பார்ட்டி கிட்ட போகிறதா அப்படிங்கிறத ஒரு குழப்பத்தில் இருக்காங்க. இது வந்து கண்டிப்பாக வந்து ஒரு ரொமான்டிக் பார்ட்னர் தான் இந்த இதில் வந்திருக்கிறது அப்படிங்கிறது தெரியுது. ஒரு எமோஷ்னலான ஒரு அந்த மாதிரியான ஒரு ரிலேஷன்ஷிப் தான் இருக்குது. ஸோ இவங்க வந்து வேறு ஏதோ ஒரு வேலை, அப்பா அம்மா அந்த மாதிரி தேர்ட் பார்ட்டிலாம் கிடையாது. ஸோ ஏதோ ரொமான்டிக் பார்ட்னர் கிட்ட தான் அவங்க வந்து இன்வால்வ் ஆகியிருக்காங்க, அவங்க கூட தான் கனெக்ஷனில் இருக்காங்க. ஸோ இப்போ என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியாமல் ரொம்ப குழம்பி போயிருக்காங்க. இப்போ நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களோட வேல்யூ என்ன அப்படிங்கிறத அவங்களுக்கு நீங்கள் புரிய வைக்கணும். நீங்கள் வந்துட்டு அவங்க தேர்ட் பார்ட்டி இன்வால்மெண்ட் இருக்குது அப்படிங்கிறதுனால நீங்கள் அவங்கக்கிட்ட போயிட்டு உங்களை பற்றி எடுத்து சொல்லி அவங்கள ரியலைஸ் பண்ணி வைக்கிறதுங்கிறதெல்லாம் நடக்காத காரியம். அவங்களா பட்டு திருந்தி வந்து அவங்க மனசே வந்து அவங்களுக்கு உண்மை என்ன, எது உண்மையான அன்பு அப்படின்னு புரிய வச்சா மட்டும்தான், அவங்களா வந்தால் மட்டும்தான், இந்த யூனிவர்ஸ் அவங்களுக்கு புரிய வச்சா மட்டும்தான் அவங்க வருவாங்க. நீங்கள் அவங்கக்கிட்ட போய் ப்ரூவ் பண்ணணுங்கிற அவசியமே இல்லை. நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், ஃபோக்கஸ் ஆன் your self. அதுதான் உங்களுக்கு யூனிவர்ஸ் கொடுக்குற அட்வைஸ். ஓகேங்களா? நீங்கள் உங்களோட வேல்யூ என்ன, நீங்கள் யார், உங்களோட அன்பு உண்மையானதா அப்படிங்கிறத அவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கான ஒரு டைமை கொடுங்க. நீங்கள் அவங்க பின்னாடியே போகாதீங்க. Don't be a chaser. அதுதான் இந்த இடத்துல உங்களுக்கு யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜாக இருக்குது. ஸோ நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், தானாக உங்களுக்கு யூனிவர்ஸ் எல்லாத்தையும் புரிய வைக்கும். ஒரு குழப்பத்தில் இருக்காங்க, ஏமாற்றிருக்காங்க, ஜஸ்டிஸ் கார்டும் வந்திருக்கு அப்படிங்கிறதுனால கர்மா வந்து ஆக்டிவேட் ஆகிருக்கு இந்த இடத்துல. ஸோ கர்மா இப்போது ஆக்டிவாக இருக்குது. இப்போது அந்த தேர்ட் பார்ட்டியோட ரியல் ஃபேஸ் உங்கள் பர்சனுக்கு தெரிய வரும், உங்களோட லவ்வும் உங்களுக்கு புரிய வரும். ஓகேங்களா? அதனால் நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள். கண்டிப்பாக உங்களோட எப்போவுமே நான் சொல்கிறதுனா, நம்ம ரீடிங்கை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும், உங்களோட லவ் ட்ரூவாக இருந்ததுன்னா யூனிவர்ஸ் செகண்ட் சான்ஸ் தரும். உங்கள் பர்சனும் ட்ரூவாக இருந்தாங்கன்னா யூனிவர்ஸ் செகண்ட் சான்ஸ் தரும். ஒருவேளை உங்கள் பர்சன் உங்களுக்கு ட்ரூவாக இல்லை, ட்ரூத்ஃபுல்லாக இல்லை, அவர் ஒரு ட்ரஸ்ட்வர்த்தி பர்சன் இல்லை அப்படின்னா யூனிவர்ஸ் கண்டிப்பாக அவரை உங்ககிட்டேருந்து பிரிச்சிரும். ஸோ இந்த இடத்துல ஒரு நம்பிக்கை துரோகம் நடந்திருக்கு, ஏமாத்திருக்காங்க, தேர்ட் பார்ட்டி இன்வால்மெண்ட் வந்திருக்கு, உங்கள் பர்சன் உங்ககிட்ட உண்மையாக இல்லை அப்படிங்கிறது நல்லா தெரியுது. ஒருவேளை இப்போது அவங்க குழப்பத்தில் இருக்கிற அவங்களுக்கு அவங்க ரியலைஸ் பண்ணி உங்ககிட்ட திருந்தி வந்தால் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அவங்க பின்னாடி நீங்கள் போக வேண்டாம், உங்களோட வேல்யூ அவங்களுக்கு தெரியட்டுங்கிறது தான் உங்களுக்கான மெசேஜ். ஓகேங்களா? அடுத்து நீங்கள் பைல் நம்பர் 2 சூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான மெசேஜ் என்ன யூனிவர்ஸ் சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, டெவில் கார்டு வந்திருக்கு, 2 of Pentacles, Lovers, Knight of Swords. Okay, இப்போ இந்த கார்ட்ஸ் சொல்கிற மெசேஜஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இங்கே வந்து ஒரு கம்பல்சரி ஒரு தேர்ட் பார்ட்டி, ஒரு டாக்ஸிக் தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷன் இருந்திருக்கு அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. நீங்கள் வந்து அவங்களுக்கு முக்கியமாக இல்லையா அப்படிங்கிற குழப்பம் அவங்களுக்கே இருக்குது. டெவில் எனர்ஜி இருக்குது பாருங்கள். ஸோ கண்டிப்பாக இங்கே வந்து ஒரு டாக்ஸிக் ஒரு தேர்ட் பார்ட்டி தான் இங்கே வந்து இன்வால்வ் ஆகியிருக்காங்க. இந்த ரிலேஷன்ஷிப்பையே வந்து கொலாப்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. உங்கள் பர்சனாகவே இல்லை, ரொம்ப குழம்பி போயிருக்காங்க.
அவங்களுக்கு எது உண்மை எது பொய்ன்னே தெரியல. ஒரு மாதிரி ஒரு full and full negative energy டாமினேஷனில் தான் அவங்க இப்போ இருக்காங்க. உங்களை பற்றின அன்பு, அந்த காதல், அது எதுவுமே இப்போதைக்கு அவங்க மனசில் இல்லை. ஒரு எப்படி நீங்களுமே அந்த மாதிரி தான். அவங்க வந்து உங்களை ரொம்ப ஏமாற்றிட்டாங்க. காதல் இருந்தாலுமே, ஒரு ஆசை, ஒரு பிடிப்பு, இதெல்லாம் இருந்தாலுமே உண்மையான ஒரு அன்பு அங்கே இல்லாத ஒரு சுச்சுவேஷன் தான் இருக்குது. ஒரு கண்ட்ரோல், ஒரு கன்ஃபியூஷன், அந்த மாதிரி ஒரு எனர்ஜி தான் இந்த பைல் நம்பர் 2ல் நமக்கு காட்டுது. ஸோ இந்த இடத்துல வந்து கன்ஃபார்மாக தெரியுது ஒரு very toxic third party situation அப்படிங்கிறது. இப்போ உங்களுக்கு கொடுக்குற ஒரு மெசேஜ் என்ன யூனிவர்ஸ் இது மூலயமா அப்படின்னா, நீங்கள் மன உளைச்சலுக்கு ஆளாகாதீங்க. மனசு கண்டதையும் யோசிக்கும், அதுக்கெலாம் இடமே கொடுக்காதீங்க. உங்களோட எமோஷன்ஸை நீங்கள் பாதுகாக்க வேண்டிய ஒரு தருணத்தில் நீங்கள் இருக்கீங்க. ஓகேவா? பெட்டர் இந்த சுச்சுவேஷன்லேருந்து நீங்கள் வெளியே வர ட்ரை பண்ணுறது தான். தேர்ட் பார்ட்டி, இப்போ உங்கள் பர்சன் கண்டிப்பாக ஒரு தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷனில் இருக்காங்கங்கிறது தெரியுது. ஸோ நீங்கள் உங்கள் எமோஷன்ஸை பாதுகாத்துக்கிட்டு நீங்கள் வெளியில் வரணும் அப்படிங்கிறது தான் இந்த யூனிவர்ஸ் வந்து இந்த கார்ட்ஸ் மூலயமா உங்களுக்கு சொல்கிற மெசேஜாக இருக்குது. நைட் ஆஃப் ஸ்வேர்ட்ஸ் எல்லாமே வந்து லவ்வர்ஸ், உங்களை விரும்பி உண்மையாக காதல் இருந்த போதுமே, நல்லா காதலிச்ச போதுமே ஒரு டாக்ஸிக் தேர்ட் பார்ட்டிக்கிட்ட உங்கள் பர்சன் அடிக்ட் ஆகிட்டாங்க. ஸோ அவங்களா திரும்பி மீண்டு வந்தால் தான் உண்டு. நீங்கள் அவங்களுக்காக டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். நீங்கள் வெளியே வந்துடணும் இதை விட்டு அப்படிங்கிறது தான் யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிற மெசேஜாக இருக்குது. உங்கள் பர்சனுக்கு வந்து உங்கள் ரெண்டு பேர் மேலேயுமே வந்து ஒரு ஆசை இருக்குது. ரெண்டு பேரையுமே யூஸ் பண்ணிக்கலாமா அப்படின்ற தாட்லாம் கூட சம்டைம்ஸ் வருது அவங்களுக்கு. இது எல்லாருக்குமான ரீடிங் கிடையாது. ஸோ யாருக்கு ரீசனேட் ஆகுதோ அவங்க எடுத்துக்கலாம். உங்கள் பர்சன் உங்ககிட்டேயும் நல்லவர் மாதிரி நடிக்கிற ஒரு எனர்ஜியும் இருக்குது, அவங்கக்கிட்டேயும் நடிக்கிறாரு. ரெண்டு பேரையுமே யூஸ் பண்ணிக்கலாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது இருக்குது. ரெண்டு பேர்கிட்டையுமே அவர் உண்மையாக இல்லை. ரெண்டு பேர்கிட்டையுமே ஒரு உண்மையான அன்பை உங்கள் பர்சன் காட்டல. ரெண்டு பேர்கிட்டையுமே நடிச்சிட்டு இருக்காங்க. முழுக்க முழுக்க வந்து அவங்க யூஸ் பண்ணிக்கலாமா அப்படின்ற மாதிரியான ஒரு எனர்ஜி தான். ஸோ நீங்கள் வந்து உங்களை பாதுகாத்துக்க வேண்டிய ஒரு தருணம். இந்த பர்சனை நம்ப வேண்டாம் அப்படிங்கிறது தான் யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிற மெசேஜாக இருக்குது. ஸோ நீங்கள் பைல் நம்பர் 2 செலக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்கள் பர்சனை இப்போதைக்கு நீங்கள் நம்ப வேண்டாம். ஓகேங்களா? என்ன நடக்குதுன்னு பாருங்கள், ஒரு பிரேக் விடுங்க. என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு அப்புறமா நீங்கள் என்னவா இருந்தாலும் டிசைட் பண்ணுங்கள். இப்போது உங்கள் மனநிலை இருக்கிற இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் எந்த பெரிய டிசிஷனும் நீங்கள் எடுக்க வேண்டாம். கொஞ்ச நாளைக்கு அப்படியே இதை அமைதியாக ஆற போடுங்க. உங்கள் பர்சன் கிட்டேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா வந்து என்ன நடக்குதுன்னு ஒரு ஸ்பேஸ் கொடுங்க, டைம் கொடுங்க. என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு ஒரு டிசிஷன் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இதுதான் பைல் நம்பர் 2 சூஸ் பண்ண கலெக்டிவ்ஸ்க்கான மெசேஜ். ஓகே, அடுத்து நீங்கள் பைல் நம்பர் 3 செலக்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். Ace of Cups, Page of Swords, Death card, Eight of Cups. Okay, உங்களுக்கோ அல்லது உங்கள் பர்சனுக்கோ உங்கள் ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் வந்து தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷனில் இருக்கீங்க. ஒன்று உங்கள் பர்சன் உங்ககிட்ட மறைச்சி ஒரு தேர்ட் பார்ட்டி கூட இருக்கலாம், அல்லது நீங்கள் இருக்கலாம். அந்த மாதிரியான எனர்ஜி தான் ரெண்டு பேர்கிட்டையுமே அந்த மாதிரி எனர்ஜி இருக்குது அப்படின்றது தான் யூனிவர்ஸ் சொல்லுது. ஸோ நீங்கள் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பை விட்டு அந்த தேர்ட் பார்ட்டிக்கிட்டேருந்து வெளியே வர ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க. உங்கள் பர்சனோ அல்லது நீங்களோ ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தர் தேர்ட் பார்ட்டியை விட்டு வெளியே வரத்துக்கான முயற்சியில் இருக்கீங்க அப்படிங்கிறது தெரியுது. ஒரு எமோஷ்னல் ஹீலிங் இப்போ வேணும் உங்களுக்கு அப்படிங்கிறது அந்த முடிவுக்கு வந்திருக்கீங்க. நீங்கள் ஹீல் ஆகணும், ஒரு எமோஷ்னல் ஹீலிங் வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கீங்க. தேர்ட் பார்ட்டியை பற்றி ரியலைஸ் பண்ணிவிட்டு அதை விட்டு வெளியே வரணும் அப்படின்ற ஒரு ஹீலிங் எனர்ஜியில் தான் இப்போ இருக்கீங்க. ஒரு பெயின்ஃபுல் ஹீலிங் எனர்ஜி, ஹீலிங் பாத்தில் தான் நீங்கள் இப்போ ட்ராவல் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படிங்கிறது தான் இந்த பைல் 3 கார்ட்ஸ் சொல்கிற மெசேஜஸ் இருக்குது. இப்போ என்னென்னா இது ஒரு முடிவு எடுக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் அப்படின்ற மாதிரி தெரியுது. உங்களுக்கான ஒரு புதிய அத்தியாயம். நீங்கள் வந்து ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தர் தேர்ட் பார்ட்டி, ஒருத்தருக்கு தெரியாமல் ஒருத்தர் தேர்ட் பார்ட்டி கூட க்ளோஸாக இருக்கீங்க. அதே சமயம் தேர்ட் பார்ட்டியை பற்றி ரியலைஸ் பண்ணிவிட்டு இந்த ரிலேஷன்ஷிப்லேருந்து வெளியே வர ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க. ஒரு எமோஷ்னல் ஹீலிங் பாத்குள்ளே ட்ராவல் பண்ண ட்ரை பண்ணுறீங்க. எமோஷ்னல் ஹீலிங் உங்களுக்கு தேவைப்படுது. அதுக்கான ஹீலிங் ப்ராசஸும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அந்த எனர்ஜி தான் காட்டுது. ஸோ அதுலேருந்து வெளியே வந்துட்டிங்கன்னா உங்கள் பர்சன் கூட இல்லை, நீங்கள் ஒரு வேளை தேர்ட் பார்ட்டியால் டாமினேட் ஆகியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அதுலேருந்து வெளியே வந்து உங்கள் பர்சன் கூட ஒரு நியூ ரிலேஷன்ஷிப்பை ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லை உங்கள் பர்சன் அப்படி இருக்காங்கன்னா கண்டிப்பாக அவங்க திரும்பி வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்குது, அவங்க கண்டிப்பாக ஒரு மாற்றம் இருக்குது, அவங்க திரும்ப வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி வந்தாங்கன்னா நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ வரத்துக்கான உங்கள் பர்சன் third party சுச்சுவேஷனில் இருந்தாங்கன்னா அவங்கள விட்டுட்டு உங்களை நோக்கி வரத்துக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. வந்தாங்கன்னா நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதுதான் வந்து பைல் 3 சூஸ் பண்ணவங்களுக்கான ஒரு ரீடிங்காக இருக்குது. ஸோ 3 பைல்ஸ் கொடுத்துருந்தா 3க்குமே ரீடிங் கொடுத்தாச்சு. இதில் எது உங்களுக்கு ரீசனேட் ஆகுதோ நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். எல்லா ரீடிங்கும் எல்லாருக்கும் ரீசனேட் ஆகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா நீங்கள் அதில் உங்களுக்கு ஃபிக்ஸ் ஆச்சு, நீங்கள் அதில் ஃபிக்ஸ் ஆனீங்க அப்படின்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. ரொம்ப கம்பல் பண்ணி உங்களை எதுலேயும் போய் பொருத்திக்காதீங்க. இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெய்டு பர்சனல் ரீடிங் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்ம மெயில் ஐடி கொடுக்குறேன், என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you.